வணக்கம்டா மாப்ள, தேனியிலிருந்து ஜான் பாண்டியன் மாமா உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர்ல வச்சுன்னா ஜான் பாண்டியன் ரொம்ப பிடிக்கும்யா. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தலைவர் சிலையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம எல்லா சமுதாயத்தோட தலைவர் சிலைகள், அந்த சிலைகளுக்கு பூராமே கூண்டு போட்டிருந்தாங்க. கூண்டை போட்டு செயிலில் போட்டு அடைச்ச மாணிக்கு வச்சிருக்காங்கல்ல, அதை எடுத்து விடுங்க. ஏன் கூண்டுல வச்சிருக்கீங்க? எல்லா சமுதாய தலைவர் இதையும் வந்து ஒரு கூண்டுல போட்டு அடைச்சு வச்சிருக்கீங்க, அதை வந்து கூண்டை விட்டு வெளியே ஏத்து வெளியே எடுத்துருங்க, அந்த கூண்டவே எடுத்துருங்க அப்படின்னு சொன்னவர். அதுவும் இல்லாம திருநெல்வேலியில வந்து ஒரு விசேஷ வீட்டுல மூர்த்தி தேவர் நானும் எல்லாம் ஒரு கல்யாணத்துக்கு போனப்ப அண்ணனை நேர்ல சந்திச்சேன். பார்த்தப்ப வந்து சாப்பிட்டியா தம்பி அப்படின்னாரு. அந்த நல்ல மனிதர் சாப்பிட்டு போங்கய்யா அப்படின்னப்ப மூர்த்தி அண்ணனும் நானும் வந்து இல்லைங்க அப்படின்னு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆட்ட ஜான் பாண்டியன்ட்ட. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சமுதாயத்தை வந்து இப்படித்தான், இதுதான் என் சாதி, இதுதான் என் சாதி அப்படின்னு சொன்னவர். நான் பறையர் இப்படித்தான் சொல்லுவேன், மீசை கெத்தா திரும்பி விட்டு நான் சொல்லுவேன். இதுல என்ன பயம்? என்கிட்ட மோதுனா நான் அடிப்பேன், என்கிட்ட எல்லாம் இருந்துட்டு நான் அன்பா இருப்பேன், பாசமா இருப்பேன் அப்படின்னு சொன்னவர். யாரையும் புண்படுத்துற மாதிரி பேசவும் மாட்டாரு, யாரையும் புண்படுத்துற மாதிரி பேச மாட்டாரு. இவர் வந்து சீனியர்யா, சொல்ல போனா தலைவர்லயே வச்சு சீனியர். ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து எம்ஜிஆர் கூட நின்று அவர்கிட்டையும் பேசி இருந்தவர். இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கலாம், ஆனா இவர் பழைய தலைவரை மறைக்க பாக்குறாங்க சில பேர். அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. யாரையும் கொச்சையா பேச மாட்டாரு, யாரையும் தவறா பேச மாட்டாரு. அதனாலதான் எனக்கு ஜான் பாண்டியன் ரொம்ப பிடிக்கும். இதே உண்மை. ஆமா, சமுதாயங்கிறது அவங்கவுங்க சமுதாயத்தை பத்திரமா பாத்துக்கங்கன்னு சொன்னவர் இவர்தான் ஜான் பாண்டியன். உங்க சமுதாயமா நீங்க பாத்துக்கங்க, உங்க சமுதாயமா நீங்க பாத்துங்க, எங்க சமுதாயத்தை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பத்திரமா இருக்க சொன்னவர் ஜான் பாண்டியன். எனக்கு ரொம்ப பிடிச்சவர். போதுமா உனக்கு டவுட்டு? ஆமா, ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து. இந்த வீடியோவை ஜான் பாண்டியன் பார்த்தாருன்னா கேட்டதா சொல்லுங்க. நல்ல மனிதர்.